கடைசி நேரத்தில், தேர்தல் நேரத்தில் சாதி உணர்ச்சியை தூண்டி மத உணர்ச்சியை தூண்டி நம் வாக்கை பறிச்சு அதிகாரத்துக்கு வர துடிப்பான். தண்ணி இல்லை என்றால் இந்து தாய்க்கு தண்ணி இருக்கு, இஸ்லாமிய தாய்க்கு தண்ணி இல்லை என்று இல்லை ராஜா. எல்லா தாயும் தான் வெறுங்குடத்தோடு வீதியில் நிற்கிறார்கள் என்பதை நீ புரிஞ்சுக்க. உழைப்பிலிருந்து சோர்ந்து இருக்க வச்சு அரிசி இலவசம், மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம், டிவி இலவசம், மடிக்கணினி இலவசம், சைக்கிள் இலவசம், ஆடு உங்களுக்கு இலவசம், மாடு உங்களுக்கு இலவசம், நாடு எங்களுக்கு இலவசம் என்று எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் நடந்தது. அதிகாரமற்ற அடிமைகளாகி நிலமற்ற கூலிகளாகி சொந்த நிலத்திலேயே நாம் அகதியாகும். இது சத்தியமா நடக்கும், எழுதி வச்சுக்க. வீட்டுல ஒவ்வொருத்தரும் எங்க அம்மா அப்பா எங்க சித்தப்பன் பெரியப்பா விவசாயம் பண்றான். நாட்டுல அதையே நான் பெருசா பண்றேன். எப்பா பத்து ஏக்கர்ல எங்க அப்பா பண்றாரு, ஆயிரம் ஏக்கர்ல அரசு பண்ணுது. That's all your honour. இது என்ன உனக்கு பிரச்சனை? ராவணன் நம் பாட்டன் நம் மூதாதை பத்து தலையா அவனுக்கு. யாரா பிரசவம் பார்த்தவன்? பாட்டனுக்கு பத்து தலையாடா பரதேசி, பத்து தலையாடா. யாரா பல்லு விளக்கி விட்டவன் அவனுக்கு? பட்டினி கிடந்து நீங்கள் செத்தீர்கள் என்றால் கட்டையில் எரிக்காமல் கரண்ட்ல எரிப்பது டெவலப். ஒரு கார்ல ஒரு அம்மாட்ட போய் ஒருத்தன் டக்கு டக்குன்னு கண்ணாடியை தட்டுறான். அது இறக்கி கேஷ் நையே எடுத்துக்காடு, ஒன்லி கார்டு. அவன் இப்ப டக்குன்னு பையில இருந்து ஒரு ஸ்வீப் மிஷின் எடுத்து காட்டுறான். ஸ்வீப் மிஷினை பிச்சைக்காரன் டெவலப் ஆயிட்டான். இதுலடா பரதேசி டெவலப். ஏ பரதேசி, இது இல்ல டெவலப். என் இனத்தை கருவறுத்த காங்கிரஸை எப்படி மன்னிப்பது? என் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவி அணிவித்த திமுகவை எப்படி மன்னிப்பது? இவரை விட்டா அவர் இல்ல, அவரை விட்டா வேற, நாலு பேரை விட்டா நல்லவர்கள் நாங்கள், நாம் தமிழர் என்று நிற்கிறோம். இன்னைக்கு என்னிடத்தில் ஒரு பத்திரிகையாளர் தம்பி கேட்டார், எழுபது லட்சம் வாக்குகள் வட இந்திய வாக்குகள் தமிழ்நாட்டில் வந்துருச்சுங்கிறாரு. எழுபது லட்சம் வாக்குகள் அது யாருக்கு போடுவார்கள் என்று என்கிட்ட கேட்கிறது. இந்த எழுபது லட்சம் வட இந்தியர்கள் வாக்கு யாருக்கு? இந்திய கட்சிகளுக்குத்தான். ஒண்ணு பாரதிய ஜனதாவிற்கு, இல்லைன்னா காங்கிரசுக்கு. தமிழ்நாட்டின் உரிமை, தமிழ் மக்களின் எதிர்காலம், அவர்களுடைய நலன் நல்வாழ்வு என்று பேசுகிற மாநில கட்சிகளுக்கு ஒருபோதும் அவன் போட மாட்டான். இந்த இந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி பேர் வந்து கூட புகுந்திருக்கான், ஆக்கிரமிக்கிறான். இந்த வாய்ப்பை யாரு கொடுத்தது? தமிழர்களாகிய நாம். எப்படி கொடுத்தோம்? தாய்மொழியிலிருந்து முதல்ல வெளியேறணும். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா என்று நாமளே பேசினோம். நம் தாய்மொழியை இழிவாக நினைத்து படிப்பது, எழுதுவது, பேசுவதை விட்டு நாமே வெளியேறினோம். முதல்ல ஒரு தவறு. இரண்டாவது, உழைப்பில் இருந்து இவர்கள் வெளியேற்றினார்கள் நம்மை. உழைப்பிலிருந்து சோர்ந்து இருக்க வச்சு அரிசி இலவசம், மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம், டிவி இலவசம், மடிக்கணினி இலவசம், சைக்கிள் இலவசம், ஆடு உங்களுக்கு இலவசம், மாடு உங்களுக்கு இலவசம், நாடு எங்களுக்கு இலவசம் என்று எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் நடந்தது.
உன்னை உழைப்பிலிருந்து வெளியேற்றினா, உனக்கு தாழ்வு மனப்பான்மையை தள்ளினா, உன்னிடத்துல இங்கிலீஷ் படிச்சாதான் அறிவாளின்னா நீ இங்கிலீஷ் படிக்க போயிட்ட, தாய்மொழி விட்டு வெளியேறிட்ட. உழைப்பிலிருந்து வெளியேற்றினா, கொத்தனார் வேலை பார்ப்பது, தச்சு வேலை செய்வது, கூலி வேலை செய்வது, சென்ட்ரிங் போடுவது, இதெல்லாம் அசிங்கம் என்று நீ நினைத்தாய். நீ வெளியேறின, வெளியேறி என்ன பண்ண? மலேசியா, சிங்கப்பூர் போன, அங்க போய் என்ன செஞ்ச? இதே வேலையை தான் செய்யற, இதே வேலையை தான் செய்யற. நீ இங்க ஆடு மாடு மேய்ப்பது அவமானம் என்று கருதுன. அரபு நாட்டுல, துபாயில, சவுதி அரேபியால, கத்தார்ல போய் ஒட்டகம் மேய்ச்ச. நீ அவமானம் என்று கருதி வெளியேற வெளியேற அந்நியன் கூட பூந்துகிட்டே இருந்தான். ஆடு மாடு மேய்ப்பது படிக்காதவன் செய்த தொழில் என்று நீ நினைச்ச. படிச்சவன் காலையில நாய் மேய்க்கிறான், படிக்காதவன் மாடு மேய்க்கிறான். நாய் மேய்ப்பதை விட மாடு மேய்ப்பது ஆடு மேய்ப்பது சிறுமை ஒண்ணும் கிடையாது. நீ நுட்பமா விளங்கிக்க. உன்னை வெளியேற்றிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பீகாரியன், குஜராத்தியன், வட இந்தியக்காரன் இறங்குறான். இவன் வர இறங்கி என்னன்றான், உன் உழைப்பை அவன் ஆக்கிரமிக்கிறான். தச்சு வேலை செய்து, கொத்தனார் வேலை செய்து எல்லாம் எடுக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக ஈழ தாய் நிலத்தில் சிங்களர்கள் நம் தாய் நிலம் அடிச்சு விரட்டி நம் தாய் நிலத்தை பறித்து கொண்டது போல இவன் ஆக்கிரமித்து நம்மளை விரட்ட போறான். இப்ப இந்த ஐந்து ஆண்டுகளை ஒரு கோடி பேர்னா இன்னும் சில ஆண்டுகளில் ரெண்டு மூன்று கோடி பேர் ஏறி உட்கார்ந்துருவான். ஆட்சி அதிகாரத்தை, அரசியலை அவனே தீர்மானிப்பான். அதிகாரமற்ற அடிமைகளாகி, நிலமற்ற கூலிகளாகி சொந்த நிலத்திலேயே நாம் அகதியாகும். இது சத்தியமா நடக்கும், எழுதி வச்சுக்க. எந்த தேசத்தில் பழச்சாறு கடையில், இளநீர் கடையில் கூட்டம் கூடி டாஸ்மாக் கடையில் கூட்டம் குறையுதோ அந்த நாடு ஆரோக்கியமான நாடாக வாழுது, வளருது. எந்த நாட்டில் சிறை கூடாரங்களின் எண்ணிக்கை குறைந்து நூலகங்களின் எண்ணிக்கை கூடுதோ அந்த நாடு குற்ற சமூகமாக இல்லாது ஒழுக்கமான நெறி சார்ந்த அறிவார்ந்த சமூகமாக வாழுது வளருது என்று அர்த்தம். ஆனா இது ஏதாவது இருக்கா? இப்படி இருக்கா? சென்னை கன்னிமாராவில் இடமில்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பிக்கிறார், அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்படி என் தேசத்தில் இளைஞர்கள் ஓடுகிறார்கள். அதனால் இருந்து படிக்க இடமில்லை. கன்னிமாரா நூலகத்தில் இடமில்லை. அந்த நூலகத்தை இடித்துவிட்டு நூறு ஏக்கரில் கட்டுவோம் என்றால் அது அறிவார்ந்த சமூகமாக முன்னேறும் என்று அர்த்தம். சென்னை மத்திய சிறையில் இடமில்லை, இடித்துவிட்டு புழலிலே நூறு ஏக்கரில் சிறை கட்டுவோம் என்றால் அது கேடுகட்ட கேவலங்கட்ட குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கின்ற அர்த்தம். உன் தேசம் எதை நோக்கி நகர்கிறது? இதை தகர்த்தெறிந்து முற்றுமுழுதாக புதிய ஒரு தேசத்தை படைக்கத்தான் புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தலை எதிர்கொள்றோம். ஒரு நுட்பம் அடங்கணும். புரட்சி என்றால் என்ன? பகத்சிங் கேட்கிறாங்க, புரட்சி என்றால் என்ன? புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல.
அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. தனி மனிதன் வஞ்சம் தீர்த்துக் கொள்ள புரட்சியில் வாய்ப்பில்லை. பிறகு எதுதான் பகத்சிங் புரட்சி? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை. வெளிப்படையாக அநீதிகளால் எப்படி? ஊழல் செய்யறான் தெரியுது, லஞ்சம் வாங்குறான் தெரியுது, வளத்தை கொள்ளை அடிக்கிறான் தெரியுது, நிலத்தை பறிக்கிறான் தெரியுது, கொலை செய்யறான், கொள்ளை அடிக்கிறான், பாலியல் கொடுமை செய்யறான், ஆறு வயசு பிள்ளையை கற்பழிக்கிறான், அறுபது வயசு அம்மாவை கற்பழிக்கிறான் தெரியுது. ஆனால் ஒண்ணும் செய்ய முடியல. இதுக்கு பேர் என்ன? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். அப்ப என்ன சொல்றான்? புரட்சினா என்ன? இந்த சமூகத்தை முற்றுமுழுதாக தகர்த்தெறிந்து விட்டு புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சி. அந்த சமூகத்தை படைக்கிற அந்த புரட்சியாளர்கள் தான் உங்கள் பிள்ளைகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் சாத்தியமா? ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியா மாற்றி விட்டுருவீங்களா? வீட்டுல வளர்க்குறியா இல்லையா? வளர்க்குற. நான் நாட்டுல வளர்க்குறேன், that's all. உனக்கு என்ன பிரச்சனை? டேய், வீட்டுல ஒவ்வொருத்தனும் எங்க அம்மா அப்பா எங்க சித்தப்பன் பெரியப்பா விவசாயம் பண்றான், நாட்டுல அதையே நான் பெருசா பண்றேன், இவ்வளவுதானே. எப்பா பத்து ஏக்கர்ல எங்க அப்பா பண்றாரு, ஆயிரம் ஏக்கர்ல அரசு பண்ணுது, that's all your honour. இது என்ன உனக்கு பிரச்சனை? ஐயா, அரசு பணியில இருக்கிற எல்லாரும் ஐம்பத்தெட்டு வயசுல ஓய்வு பெறாங்க, ஓய்வூதியம். எல்லாருக்கும் சோறு போடுற எங்க ஆத்தால பண்ணுது ஐம்பத்தெட்டு வயசுல ஓய்வு, ஓய்வூதியம், அவ்வளவுதான். எங்களை எங்களை எங்க எங்க நாங்க சொல்றது வந்து நடக்கலைன்னா பிச்சை எடுத்து சாவுறதை தவிர உனக்கு வழி கிடையாது. இவன் காட்டுகிற கட்டமைப்பு என்னன்னா வளர்ச்சின்னு. வளர்ச்சின்னா என்ன தெரியுமா சொல்றான்? எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? பட்டினி கிடந்து நீங்கள் செத்தீர்கள் என்றால் கட்டையில் எரிக்காமல் கரண்ட்ல எரிப்பது டெவலப்பு. இதுதான் இவன் சொல்ற டெவலப். பிச்சைக்காரர்கள் கையேந்தி நிற்கிறார்கள். ஒரு கார்ல ஒரு அம்மாட்ட போய் ஒருத்தன் டக்கு டக்குன்னு கண்ணாடியை தட்டுறான். அது இறக்கி கேஷ் நகிஹே, கேஷ் நகிஹே. அவன் என்ன சொல்லுது? Only card. அந்த அம்மா சொல்லுது, எடுத்துக்காடு, ஒன்லி கார்டு. அவன் இப்ப டக்குன்னு பையில இருந்து ஒரு ஸ்வீப் மிஷின் எடுத்து காட்டுறான். ஸ்வீப் மிஷினை நோ ப்ராப்ளம்ன்றான் அவன். சிக் காசு அவனுக்கு ஏறிடுச்சு. பிச்சைக்காரன் டெவலப் ஆயிட்டான். இது இல்லடா பரதேசி டெவலப்பு. ஏ பரதேசி, இது இல்ல டெவலப். பிச்சைக்காரன் ஸ்வீப் மிஷின் வச்சு பிச்சை எடுக்கிறது அல்லடா வளர்ச்சி. பிச்சைக்காரனை இல்லாத தேசத்தை உருவாக்குவதான்டா வளர்ச்சி. இவன் கற்பிக்கிறான்ல, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி வென்றுங்கிறான். எனக்கு ஓட்டு போட்டா அவன் எப்படி, நான் தானே வெல்லுவேன். இது எந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு ஒரு கற்பிதம், ஒரு புரிதல். இவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மதவாத சக்தி பிஜேபி வெரி டேஞ்சர், ஆபத்து, அதை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும். அதற்காக என் மொத்த இனத்தையும் கொன்று குவித்த காங்கிரஸை எப்படி மன்னிப்பது? என் இனத்தை கருவறுத்த காங்கிரஸை எப்படி மன்னிப்பது? என் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவி அணிவித்த திமுகவை எப்படி மன்னிப்பது? எப்படி மன்னிப்பது?
ரெண்டு பேரும் ஒரு தராசில் இரண்டு சம தட்டு தான் நாம் தமிழர் கட்சிக்கு. பிஜேபி ஒன்றுதான், காங்கிரஸ் ஒன்றுதான், திமுக ஒன்றுதான், அதிமுக ஒன்றுதான். இவரை விட்டா அவர் இல்ல, அவரை விட்டா வேற, நாலு பேரை விட்டா நல்லவர்கள் நாங்கள், நாம் தமிழர் என்று நிற்கிறோம். டூ ஜி அலைக்கற்றை கொன்றது காங்கிரஸ், என் மக்களை கொன்றது. துடிக்க துடிக்க கதற கதற இருட்டுக்குள் போட்டு என் நிலம் முழுமைக்கும் பிணம் கொன்றது காங்கிரஸ். கூட நின்றது திமுக. வலிமையான எதிர்கட்சி பாரதிய ஜனதா பாராளுமன்றத்தில் டூ ஜி அலைக்கற்றை ஊழலுக்காக ஒரு மாதம் பாராளுமன்றத்தை இயங்க விடாமல் தடுத்து நிறுத்திய பாரதிய ஜனதா. என் தாய் நிலத்திலே என் இன மக்கள் சாகிற போது எங்களுக்கு எங்கள் ரத்த உறவுகள், எங்கள் உடன் பிறந்தார்கள், எங்கள் இன மக்கள் செத்தார்கள், நாங்கள் அழுதோம். ஆனால் அருகிலே ஒரு தீவிலே சக மனிதன் எல்லாரையும் போல எலும்பு நரம்பு பசி உறக்கம் கனவு கண்ணீர் கொண்ட சக மனிதன் சாகிறானே என்று ஒருவன் எழுந்து என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஒருத்தன் கேட்டதுண்டா? ஏன்? சாபவன் தமிழன் சகித்துக் கொண்டார்கள். அவர்கள் பேசினார்கள். அத்வானி அவர்கள், அம்மையார் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள், இவர்களெல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். சிங்களவர்கள் ராமனின் வாரிசுகள், தமிழர்கள் ராவணனின் வாரிசுகள். நாம் ராமனின் வாரிசுகளின் பக்கம்தான் நிற்க வேண்டும் என்று நீங்கள் அங்கேயே நில்லுங்கள், நாங்கள் ராவணனின் வாரிசுகள் எழுந்து நிற்கிறோம். இந்த மான தமிழர்கள், சரி, என் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் போயிட்டாரு, எம்பி ஆயிட்டாரு, திமுக அனுப்பிட்டீங்க, அதிமுக அனுப்பிட்டீங்க. மான தமிழ் மக்களே, எத்தனை ஆண்டுகளாக ராமலீலா நேரத்தில் ராமலீலா மைதானத்திலே ராவணன் நம் பாட்டன் நம் மூதாதை பத்து தலையா அவனுக்கு? யாரா பிரசவம் பார்த்தவன்? பத்து தலையா? என் பாட்டனுக்கு பத்து தலையாடா பரதேசி, பத்து தலையாடா? யாரா பல்லு விளக்கி விட்டவன் அவனுக்கு? யார் விளக்கி விட்டது? கலை பத்தில் தலை சிறந்தவன், திசையெட்டும் புகழ் கொண்டவன் இதாண்டா ராவணன். கலை பத்தில் தலை சிறந்தவனை தலை பத்தாக்கிய கயவர்கள் இவர்கள். கட்டிடக்கலை, ஆடல் கலை, பாடல் கலை, இசைக்கலை எல்லாவற்றையும் தலை சிறந்தவன். சோதிடக்கலை, மருத்துவ கலை, போர்க்கலை, பத்து கலையில் தலை சிறந்தவனை தலை பத்தாக்கிட்டான். கலை பத்தை ஆக்கி இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் ராமலீலா மைதானத்துல பத்து தலையோட ஒரு பொம்மையை நூறு இருநூறு அடிக்கு அங்க வச்சு மேடையை போட்டு சோனியா காந்தி வந்தாலும் எரிகிறது, ராகுல் காந்தி வந்தாலும் எரிகிறது, வாஜ்பாய் வந்தாலும் எரிகிறது, மோடி வந்தாலும் எரிகிறது. தூர இருந்து அம்பை எய்தி அந்த பொம்மையை பொசுக்கிறது. செத்து பொம்மையா நிற்கும் போது கூட கிட்ட போய் நெஞ்சுக்கு நெஞ்சு உன்னை சுட முடியல.
ஏன்? தமிழன் பரம்பரை அப்படி, பரம்பரை அப்படி. நீ வா. இதை திமுக தடுத்தது உண்டா? தன்மானம் கத்தவர்கள், சுயமரியாதைக்காரர்கள். இல்ல எங்க சி பி ராதாகிருஷ்ணன் போய என்ன எங்க பாட்டை எத்தனை நாளுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருப்ப, அசிங்கமா இருக்கேன் நீ என்ன சொல்லுவாங்களா? உங்கள் பிள்ளைகள்ட்ட அதிகாரம் வரட்டும். அங்க அவன் கொளுத்தும் போது இங்கிருந்து ராவண பெருவிழா அது நடக்கும். நீ அம்பு விடு, நான் வேல் விடுவேன். யுத்தம் தான் உனக்கு எனக்கு யுத்தம். மோதுவோம் வா வா தம்பி. முட்டுக்கு முட்டு, வெட்டுக்கு வெட்டு தான் தம்பி. இங்க ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி. நீ எந்த வழியை வந்தியோ அந்த வழியில தீ போறதான். நீ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்ட. என் பண்பாடு, என் வழிபாடு, உனக்கென்று என்ன இருந்துச்சு சொல்லு, என்ன வச்சிருந்த சொல்லு. எல்லாம் இங்க இருந்தது, என்கிட்ட இருந்தது, எடுத்துக்கிட்ட எடுத்துக்கிட்ட. ம் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டாங்க. கடைசியா ஐநூறு ரூபா அப்படி தடை விடுவார் ஓட்டுக்கு ஐநூறு ஐநூறு. இதுல பெருமை வேற. ரொம்ப அறிவா சிந்திக்கிறாங்களாம். இருக்கட்டும்பா, நம்ம காசு தானேப்பா, நம்ம காசு தானே, நம்ம காசாப்பா, நம்மகிட்ட இல்லாம அவன்டேப்பா போச்சுப்பா, அதுக்கு பதில் இல்லைப்பா. அதாப்பா நம்ம காசு தாப்பா, நம்மகிட்ட இல்லாம அவன்டேப்பா போச்சு, திருடிட்டாப்பா. திருடனுக்கு எப்படிப்பா மறுபடி வாக்கு கொடுக்கறது? சிந்திக்கணும்லப்பா. ஐநூறு ரூபாப்பா வச்சு என்னப்பா செய்வ? அஞ்சு நாள் பசியாம சாப்பிடுவேப்பா, அப்புறம் அஞ்சு வருஷம் பட்டினி கிடப்பியப்பா, அதை யோசிக்கணும்லப்பா. அந்த அதிகபட்ச தேவை சொல்லிட்டார், குவார்டர் போதும்.